பாக்கியா வந்து கிச்சனில் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுடர் வந்து ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கு. பாக்கியா வந்து திட்டுது, எப்போ பார்த்தாலும் நீ ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்பியா அப்படிங்கிறது மாதிரி. சுடருக்கு வந்து திடீர்னு அவங்க ஃபேமிலி கோமதியும் கோமதி அண்ணனும் எடுத்த ஃபோட்டோ வந்து பார்த்துட்றாங்க. அம்மா, அத்தை குடும்பமும் அவங்களோட அண்ணன் குடும்பமும் எப்போம்மா ஒன்று சேர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. யாரடி சொல்கிற, சும்மா ஏதாச்சும் காது மூக்கு வச்சு சொல்லாத, தெளிவாக உருப்படியாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி பாக்கியம் வந்து சொல்லுது. உடனே ஃபோட்டோவை வந்து காமிக்கவும் பாக்கியத்துக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு பக்குன்னு என்னடா இது, இவங்க எப்போ ஒன்று சேர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணு அந்த வீட்டில் எவ்வளோ வேலை பார்த்து சமைச்சு கொட்டியிருப்பா, ஆனால் அது கூட இல்லாமல் இவங்க எல்லோரும் சேர்ந்து கும்மாளம் போட்டு ஒன்று சேர்ந்து கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி கோவமாக பேசிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து மலர் வர்றான், அங்கேருந்து மயில் வருது. மயில் வரவும் மயில்கிட்ட வந்து ஃபோட்டோ எல்லாமே காமிக்கிறாங்க. மயிலும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிருச்சு. கோமதி வந்து கிச்சனில் வந்து காப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. காப்பி போட்டுக்கிட்டு இருக்கும்போது பாண்டியன் வந்து வேலை முடிச்சு வந்து உட்கார்றாரு. உட்காரவும் உடனே வந்து காப்பி வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க கதிருக்கும் பாண்டியனுக்கும். கதிர் வந்து வாங்கி குடிக்கிறாரு. பாண்டியன் வந்து இப்படியே முகத்தை வந்து திருப்பிக்கிறாரு. உனக்கு ஒன்று ஒரு தடவை சொன்னால் புரியாதா, விளையாட்டு என்கிட்ட பேசணும்னு நினச்சா உண்மையிலேயே நான் எங்கேயாச்சும் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே கோமதி வந்து அரசிட்ட கொடுத்து அரசியை வந்து கொடுக்க சொல்கிறாங்க காப்பி. உடனே அவர் வாங்கி குடிச்சிட்டு பேசாமல் போயிடுறாரு கிளம்பி. அடுத்து வந்து மீனா வந்து ஆஃபீஸ் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போய் செந்தில் பார்த்தா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவனை எப்படியாச்சும் எழுப்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிவிட்டு தண்ணி குடிக்கிற மாதிரி டம்ளரை தூக்கி கீழே போட்டுருவாங்க. உடனே என்னாச்சு என்னாச்சுன்னு எந்திரிச்சு பார்த்தா மணியை பார்க்கும்போது 9 மணி ஆயிரும். 9 மணி ஆயிடுச்சா, இவ்வளோ நேரமாக நான் தூங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எந்திரிச்சு, மீனா 9 மணி ஆயிடுச்சு, என்னை நீ எழுப்பியே விடலை, ஏன் எழுப்பி விடல அப்படின்னு மாதிரி செந்தில் வந்து கேட்குறாரு. நான் ஏன் எழுப்பணும், நீங்கள் இவ்வளோ ஈகோ பார்த்து இது பண்ணும்போது என்கிட்ட பேசக்கூடாது இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவீல்ல, அதனால தான் நான் எழுப்பலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி எனக்கு காப்பி வேணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்களே காப்பி போட்டு குடிச்சுக்கோங்க, நான் ஏன் காப்பி போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி மீனா வந்து சொல்லும். எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எவ்வளோ சண்டை வந்தாலும் எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா வந்து பார்த்துக்கிறதுல, காப்பி போட்டு கொடுக்குறதுல, சமையல் பண்ணி கொடுக்குறதுல வந்து எதுலேயுமே நான் மூஞ்சி வந்து காமிக்கவே மாட்டாங்க. ஆனால் நீ ஏன் மீனா இப்படி இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆஃபீஸ் வந்து கிளம்பி போயிடுவாங்க. ஆஃபீஸில் போய் பார்த்தா தங்கமயில் வந்து நிற்பாங்க. ஏங்க என்னங்க நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி மீனா வந்து கேட்பாங்க. உங்களை பார்க்குறதுக்கு தான் நான் வந்தேன், என்னை வந்து ஒரு ஆளாகவே மதிக்காமல் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து சமையல் பண்ணி சாப்பிட்றீங்க, என்னை வந்து கூப்பிடணுன்னே தோணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏங்க நீங்கள் பண்ணதெல்லாம் மறந்துட்டீங்களா, நீங்கள் என்னென்ன வேலை பார்த்து எவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க நான் பொய் தான் சொல்லியிருக்கேன், நான் பொய் தான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. என் நம்பர் புடவை என் நம்பர் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டாங்க, புடவை எல்லாத்தையுமே அனுப்பி விட்டாங்க, நான் வேண்டாத ஆளாகவே நினச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் என் நம்பரை வந்து நீங்கள் பிளாக் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து பேசலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தங்கமயில் வந்து சொல்லும். அடுத்து கோமதி வந்து சாப்பாடு கொண்டு போகிறாங்க. எங்கே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது இவளை முதல்ல அனுப்பி விட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணி.